அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், ஆனால் அது எல்லாத்தையும் சரி செய்யும் பொருட்டு நமக்கு நிறைய பரிகாரங்களை நம்முடைய ரிஷிகள் வந்து வகுத்து கொடுத்துருக்குறாங்க. பொறுமையோடு நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த வாழ்க்கை வந்து பூந்தோட்டமாக மாறும். அதில் வந்து சந்தேகமே கிடையாது. ஏன்னா பரிகாரங்கள் கண்டிப்பாக நல்ல பலனை வந்து கொடுக்கும். இந்த பரிகாரம் எதற்கு பயன்படும் அப்படின்னா, திடீர்னு ஒரு பண கஷ்டம் வந்துடுச்சு. அந்த பண கஷ்டத்தை வந்து நாம் எப்படி போக்கிக் கொள்வது அப்படின்னா, இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா அந்த பண பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு அப்படின்றது கிடைக்கும். அது என்ன அப்படின்றத இப்போ நாம் பார்க்கலாம். இதற்கு வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கின்ற பட்டு துணி தேவை. காட்டன் துணி அதெல்லாம் இதற்கு பயன்படாது. பட்டு துணி தான். பட்டு அப்படின்னா ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு கிடையாது. நல்ல ஷைனிங்காக இருக்கக்கூடிய, கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கக்கூடிய, ரொம்ப விலை அதிகம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய் அப்படி இருக்கும், அவ்வளவுதான். இல்லைனா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கடையில் வந்து கேளுங்க, ஷைனிங்காக மஞ்சள் கலர் துணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தருவாங்க. அதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கங்க. 11 கோமதி சக்கரங்கள் எடுத்துக்கங்க. மகாலட்சுமி தாயாரினுடைய நிவாசம் எது அப்படின்னா இந்த கோமதி சக்கரங்களை நாம் சொல்லலாம். நிறைய பரிகாரங்கள் நம்முடைய சேனலில் கோமதி சக்கரத்தை பேஸ் பண்ணி நிறைய இருக்குது. அதனால் கோமதி சக்கரத்தை நாம் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நிறைய பரிகாரங்களை செய்யலாம். ஒரு சூப்பரான பரிகாரம் கோமதி சக்கர பரிகாரம் இருக்குது. அதை வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அது வேணுமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் ஸ்திரமாக நிவாசம் செய்வாங்க அந்த பரிகாரத்தை செய்தால். இப்போ வந்து 11 கோமதி சக்கரங்கள் எடுத்துக்கங்க. அந்த 11 கோமதி சக்கரங்களுக்கும் மஞ்சளால் பொட்டு வைங்க. மஞ்சளை வந்து தண்ணீரில் குழைச்சிட்டு அல்லது பன்னீரில் குழைச்சிட்டு ஒவ்வொரு பொட்டாக ஒவ்வொன்றுத்துலேயும் வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டுடுங்க. அது அப்படியே வந்து காஞ்சிடும். அதற்கு பிறகு ஒரு கோமதி சக்கரம், அதற்கு மேலே ஒன்று, அதற்கு மேலே ஒன்று, அதற்கு மேலே ஒன்று, இப்படியாக 11 வச்சுடுங்க. அந்த மஞ்சள் துணி மேலே வச்சுட்டு அதை வந்து ஒரு மூட்டையாக கட்டுங்க. அப்போ வந்து இந்த ஒன்றுக்கு மேலே ஒன்று நம்ம வைக்கும்போது அது கீழே விழுந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் நீங்கள் வைக்கும்போது ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று வச்சுட்டே போகணும். அப்படி வைக்கும்போது 1 2 கீழே விழுந்தால் கூட பரவாயில்ல. வச்சுட்டு அதை வந்து ஒரு மூட்டையாக வந்து கட்டணும். கட்டிய பிறகு இதை என்ன செய்யணும் அப்படின்றது தான். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதை வந்து நாம் வந்து கண்டிப்பாக செய்யணும். அப்போ தான் இந்த பரிகாரம் வந்து பூர்த்தியாகும், பூரண பலனை நமக்கு கொடுக்கும். கொடூரமான பண கஷ்டத்திலிருந்து நம்மை பாதுகாக்கின்ற பரிகாரம் அப்படின்னும் போது நாம் வந்து இதற்கான ஒரு நேரத்தை ஒதுக்கி செய்யலாம். ஓடுகின்ற நீரில் இந்த மூட்டையை வந்து போடணும். அது வந்து கடலாக இருக்கலாம், ஆறாக இருக்கலாம். ஆனால் ஸ்டாக்னட்டாக இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. அப்படியே தண்ணீர் நிற்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது அப்படியே வந்து போட்டால் ஓடணும். அப்படி ஓடும்போது தான் அந்த பண பிரச்சனைக்கு உண்டான தீர்வு வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் ஓடுகின்ற நீர் எங்கே இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக சிறப்பான பலன்கள் வந்து உங்களை தேடி வரும். அதில் சந்தேகம் கிடையாது. ஒரு முறை அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் பணப்பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு நம்ம நினைக்கவே இல்லை, ஆனால் வந்து திடீர்னு ஒரு பணப்பிரச்சனை வந்துடுச்சு, இது எப்படி தீரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கு பலன் கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.